இதுக்கு பேர் வந்து ஆரோக்கிய பச்சிலைன்னு பேர். இதுவும் பசிதாகம் அடங்கும் தான் இருக்கும்.
ம். இந்த இதுதான்.
ஆமாம்.
சின்னது.
ம். வெறும் மயூர் சிகைன்னு ஒன்று இருக்கும். மயில் இருக்க மாதிரி இப்படி விரிஞ்சிருக்கும். அது இந்த பாரசந்துகளில் தான் இருக்கும். இந்த காணா இது வந்து மலை தாங்கி போடு.
மலை தாங்கி.
மலை தாங்கி மண்ணில் வந்து இது வந்து கொடி மேலே கள்ளத்துக்கு வச்சா பார்த்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்தா பெரட்டி கீழே விட்டுருவாங்க. இது மலை தாங்கி போடுன்னு பேர். மலை தாங்கி மூலி.
மலை தாங்கி
மூலிகை. இது போகையில் தெரியுற அந்த மண் சரிஞ்சதுனால மழை பெஞ்சு ஈரமாக இருக்கும்போது இது இதில் கும்பிடு கும்பிடா இருந்துச்சு, கும்பல் கும்பலா. இது இதே மாதிரி கிழங்கு மாதிரியே வந்து அப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, கோயிலுக்கு வந்த சமயம், அந்த சமயத்தில் இந்த இது பண்ணேன். அப்போ அது மயில் ரெக்க அப்படி வயல் காலை இது வாழை விரிச்சிருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும் மயூர செய்யன்றது. இந்த ஒரு தலையை சுற்றி சாப்பிடுங்க.
இதான்.
அவன் சும்மா சாப்பிடுங்க ஐயா. சும்மா ஒரு இலையை முழுசாக கிழங்கு கிடைக்கிறது கஷ்டம். இது
இதுக்கு என்ன சொன்னீங்க?
சங்கு நாராயண பச்சிலை.
நாராயண பச்சிலை.
பாரு, சங்கு மாதிரி இருக்குங்களா? இலை சங்கு நாராயண மொழி. இன்னும் புளிச்சு தான் கிடக்கும்.
புளிப்பு லைட்டாக கசக்க முடியாது.
கொஞ்சம் கசப்பு சுவையோட இருக்கும்.